ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். திருமாவளவன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காஷ்மீரில் இந்த 22 பேரை யாரையோ சுட்டு கொன்னதில் 26ன்னு நினைக்கிறேன். அது வந்து உள்துறை அமைச்சகத்தோட இயலாமையைத்தான் இது காட்டுது. அதனால் அந்த அமைச்சர் அமித்ஷா வந்து என்ன செய்யணுன்னா பதவி விலகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது யார் எதை சொல்லணுங்கிறது ஒரு விவஸ்தை இருக்கணும். ஒரு மரணத்தில் கொண்டு போய் இதுபோல் ஒரு அரசியல் செஞ்சால் இதை விட கேவலம் வேறு எதுவும் கிடையாது. கோவையில் குண்டுவெடிப்பு நடந்தது, கோட்டை ஈஸ்வரன் கோயில் முன்னாடி. அதுக்கு இவர் ஸ்டாலின் என்ன சொன்னார்? சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டினார். அதுக்கு இவர் சப்போர்ட் பண்ணார் இந்த திருமா. அதே போல் இவ்வளோ பேசுகிறவர்கிட்ட நம்ம வந்து தேசப்பற்றை எதிர்பார்க்க முடியாது. தமிழ் ஈழம், தமிழகம், தமிழ் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை மக்களுக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தின இந்த திருமாவளவன் தான் கனிமொழியும் இவருமா சேர்ந்து போய் ராஜபக்ச விருந்தில் போய் கலந்துக்கிட்டாங்க. இவங்ககிட்ட தேசப்பற்று எதிர்பார்க்க முடியுமா? அப்படின்னா என்ன செய்யணும்? ஒரு மரணத்தில் கூட இப்படி ஒரு அரசியல் செய்யணுமா? அவர் சொன்னார் ஸ்டாலின், நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இவர் அவியல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஒரு மரணம் நடந்திருக்குது, கோலை போல் வந்து அப்பாவி டூரிஸ்ட்டுகளை வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, சுட்டு கொன்றிருக்கிறாங்க. இதுக்கு வந்து தேசத்தோடு சேர்ந்து ஒத்துழைக்கணுமே தவிர அதை விட்டு போட்டு இதில் அரசியல் செய்கிறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். மரணத்துலேயும் அரசியல் செஞ்சாங்கன்னா இதை விட கேவலம் வேறு எதுவும் உண்டுமா? இவங்கெல்லாம் கட்சி நடத்துறதுக்கே தகுதி இல்லாதவங்கன்னு தான் சொல்லணும். மனசாட்சி இருந்ததுன்னா இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவாரா? அமித்ஷா வந்து பதவி விலகணும், இது வந்து பாதுகாப்பு கோளாறு தான் இது போல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதே பாதுகாப்பு கோளாறு 56 பேர் அநியாயமாக செத்தாங்களே குண்டு வெடிப்பு கோவையில். அப்போது உங்கள் ஸ்டாலினோட பாதுகாப்பு எப்போ எந்த லட்சணத்தில் இருந்தது? இது மனசில் உங்களுக்கு பதியலையா? அதனால் எதுதான் பேசணுங்கிற ஒரு விவஸ்தை இல்லாமல் மரணத்துலேயும் அரசியல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அதனால் இந்த மாதிரி அரசியல்வாதிகளை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப தேவை, ரொம்ப ஒரு கீழ்த்தரமான விஷயமாக தான் இருக்கணும். ஓட்டுக்காக அவங்க ஸ்டாலின் கொடுக்குற 2 சீட்டு 3 சீட்டுக்காக இவர் ஸ்டாலினுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவர் எப்படி ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லி மத்திய அரசை நக்கல் பண்ணுறாரோ, அதனால் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அமித்ஷா வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் தயவுசெய்து இந்த மரணத்தில் இதுபோல் ஒரு மோசமான நிகழ்வில் அரசியல் பண்ணால் அதை விட கேவலம் வேறு எதுவும் இல்லை. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.